வணக்கம் மக்களே. உலக பிரச்சனை அனைத்திற்கும் ஒரே ஒருவர் காரணம் என்று சொன்னால் அது உங்களால் நம்ப முடிகிறதா? அதாவது நம்ம சினிமாக்களில் ஒரு படத்தில் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஒரு வில்லனோ அல்லது ரெண்டு வில்லனோ பார்த்து வச்சுருப்போம். ஆனால் அது வந்து சினிமா, அது ஒரு கதை. ஆனால் நிஜத்திலேயே ஒரு வில்லன் உலகத்தில் உள்ள அத்தனை பிரச்சனைக்கு ஒருத்தர் இருந்தால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களால் யூகிக்க முடியுமா? இப்போ சமீபத்தில் பங்களாதேஷில் அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் மாணவர் புரட்சியால் அது தூக்கி எறியப்பட்டது. அந்த நாட்டோட அதிபர் ஷேக் ஹசீனா இப்போ இந்தியாவில் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து அந்த நாட்டை விட்டு கடைசி அதை நாட்டை விட்டு தப்பிச்சு ஓடையில், அதாவது அங்கே மாணவர் புரட்சி ஏற்பட்டுச்சு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். அப்போ வந்து மாணவர்கள்லாம் அடித்து நொறுக்கி அங்கே உள்ள கட்டடங்கள் எல்லாத்தையும் எடுத்து வீசி எறிஞ்சாங்க. அப்போ அங்கே வந்து ஷேக் ஹசீனா அவங்களுடைய அந்த அவங்க அப்பாவோட முஜிபுர் ரஹ்மானோட வீடு வீடு எல்லாத்தையும் அடித்து நொறுக்குனாங்க. கடைசியில் ஷேக் ஹசீனாவையே வந்து தாக்குறதுக்கு வரையில் அவங்க வந்து கடைசியாக ஃப்ளைட்டு பிடிச்சி தப்பிச்சு இந்தியாவுக்கு வந்தாங்க. அவங்களுக்கு இந்திய அரசாங்கம் வந்து இன்ன வரைக்கும் பாதுகாப்பு கொடுத்துருக்கு. அப்போ அவங்க கடைசியில் ஷேக் ஹசீனா சொல்லிட்டு போனாங்க, இந்த மாதிரி என்னுடைய அரசை கவித்ததுக்கு காரணம் ஒரு நபர் தான், இந்த அமைப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்க. இது ஒரு சம்பவம்னு வச்சுக்கோங்களேன். இதே மாதிரி இலங்கையில் இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இப்போ போர் நடந்துக்கிருக்கு. உக்ரைனுங்கிறது ஒரு சின்ன நாடு, ரஷ்யாங்கிறது ஒரு மிகப்பெரிய வல்லரசு, ஒரு காலத்தில் பிக் பவர்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்ன வரைக்குமே வந்து அந்த ரஷ்யாவுக்கு டஃப்பு கொடுத்துக்கிருக்கு உக்ரைன். அதே மாதிரி ஈரான், ஈராக்கு போன்ற நாடுகளில் பிரச்சனைகள். அதே மாதிரி பாலஸ்தீனம், சிரியாவில் இதே மாதிரி தான் அந்த நாட்டு அதிபர் அடித்து விரட்டிப்பட்டார். இப்போ அமெரிக்காவோட நாற்பத்தி ஏழாவது பிரசிடென்ட் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் அவர் தேர்தல் பிரச்சாரத்தப்போ நீங்கள் நான் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் வந்து ஒரு வாலிபர் வந்து துப்பாக்கியால் சுட முயன்றார். அவருடைய காதில் பட்டு ஒரு கடைசி நிமிஷத்தில் அவர் தப்பிச்சார் அப்படிங்கிற செய்திலாம் நம்ம கேள்விப்பட்டோம். இப்போ இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரே ஒருத்தர் இருந்த இருந்தால் எப்படி இருக்கும், இதெல்லாம் யார் செயல்படுத்துகிறா அப்படிங்கிறத யோசிங்க அப்படின்னா அதுதான் வந்து ஒரு நபர். இப்போ இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நம்முடைய பிரதமர், இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு கடந்த வாரம் போயிட்டு வந்தாங்க. ரெண்டு நாள் சுற்றுப்பயணத்தில் இவர் டொனால்ட் ட்ரம்ப்லாம் பார்த்து பேசிட்டுலாம் வந்தாங்க. பல அக்ரிமெண்ட்லாம் கையெழுத்து போட்டாங்க. அப்போ வந்து கையெழுத்து போட்டு பேசிக்கிறக்கையில் அப்போ வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு அறிவிப்பு போடுறாரு, இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கு, அதாவது அங்கே உள்ள மக்களுக்கிடையே மதங்களுக்கிடையே கலவரத்தை உண்டு பண்ணி அங்கே உள்ள அரசாங்கத்தை கவிப்பதற்கான வேலைகளெல்லாம் ஒரு அமைப்பு இறங்கி இருக்குது. அதுக்காக வந்து ஒரு நூற்றி பன்னெண்டு கோடி வந்து பணம் அங்கே முதலீடு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி, அதாவது அங்கே அங்கே உள்ள இந்த மாதிரி அமைப்புகள் கொடுத்து செயல்பட்டுக்கிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இது தொடர்பாக வடக்க வந்து நார்த் மீடியாக்கள் பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணிக்கிருக்காங்க, அதை பேசிக்கிருக்காங்க, யார் அந்த அமைப்பு, அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு. ஆனால் சவுத்து மீடியாக்கள் எதையுமே அதை பற்றி பேசுகிறதில்ல. இப்போ அந்த அமைப்பு யார்? டொனால்ட் ட்ரம்ப் வந்து சொல்கிறாரு, இப்போ சமீபத்தில் சொன்னார், அந்த மோடி அங்கே இருக்கையிலே சொன்னார், இந்த மாதிரி அமே இந்தியாவில் இந்த மாதிரி மக்களுக்கிடையே வந்து ஒரு குழப்பத்தை உருவாக்கி அங்கே உள்ள அரசாங்கத்தை கவிக்கிறதுக்கான வேலை நடக்குது அப்படின்னு. இதே மாதிரி தான் பாகிஸ்தானுக்கு. அப்போ அந்த அப்போ சொல்கிறாரு. அப்போ அந்த அமைப்பு யாராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரே ஒரு பெர்சன் யாராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் ஜார்ஜ் சோரஸ் அப்படின்னு ஒருத்தர். இது நிறையவே தெரிஞ்சிருக்கும் ஜார்ஜ் சோரஸ் யார் அப்படின்னு. இப்போ சமீபத்தில் டொனால்ட் ட்ரம்ப்பு மென்ஷன் பண்ண அந்த அமைப்போட அந்த இவர் தான் வந்து ஜார்ஜ் சோரஸ் தான் அந்த பெர்சன். ஷேக் ஹசீனா கடைசியில் நாட்டை விட்டு தப்பிச்சு போயில அவங்க சொன்ன பெர்சன் என் என்னுடைய ஆட்சியை கவர்ந்ததுக்கு காரணம் யார் அப்படின்னா ஜார்ஜ் சோரஸ். ரெண்டாயிரத்தி நாலில் ஜார்ஜ் டபிள்யூ புஷ் தோக்கணும் அப்படிங்கிறக்காக ஜார்ஜ் சோரஸ் வந்து ஹெவி அமௌண்ட்டு பணத்தை கொடுத்து சோரஸ் வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா எப்படியாவது புஷ்ஷை தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சார். ஸோ இந்த மாதிரி உலகத்தில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை கவிக்கிறது, நாடுகளுக்கிடையே வந்து பிரிவினைவாதத்தை உருவாக்குறது, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை கவித்து அந்த நாட்டு மன்னர்களை வந்து ஓட விடுறது, அதிபர்களை ஓட விடுறது, அதே மாதிரி குடும்ப அமைப்புகளை சீர்கெட்ட வைக்கிறது, கணவன் மனைவிகளை வந்து இடையில டைவர்ஸ் அதிகமாக உருவாக்குறது, குறிப்பாக நாடுகளுக்கிடையே கலாச்சாரம் பண்பாடை வந்து சீர்கெடுக்கிறது, இதெல்லாம் வந்து யார் செய்கிறா அப்படின்னு போனீங்கன்னா இந்த ஜார்ஜ் சோரஸ் அப்படின்னா இவர் வந்து ஒரு யூதர், ஜெர்மனி ஹங்கேரி அந்த ஏரியாவில் பிறந்து வளர்ந்தவர். இவர் வந்து ஒரு ஏத்திஸ்ட், அதாவது இறை நம்பிக்கையற்றவர். அதனாலேயே வந்து இவருடைய திங்கிங் எல்லாமே வந்து இந்த மாதிரி மனித குல அந்த அமைப்புக்கு ஆர்டர்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒருத்தர்னு வச்சுக்கோங்களேன். இவர் வந்து ஒரு பெரிய பணக்காரர், ஃபிலாந்த்ரபிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ஃபிலாந்த்ரபிஸ்ட் அப்படிங்கிற பேரில், கொடையாளர் அப்படிங்கிற பேரில் இவங்க வந்து ஃபண்டிங் கொடுப்பாங்க. அந்த ஃபண்டிங் நிதி கொடுக்குறது எல்லாமே அந்த நாட்டை வந்து டிஸ் டிஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட கவர்மெண்ட்டை மட்டும் அழிக்கிறதுங்கிறது கிடையாது. அதாவது இந்த மாதிரி அமைப்புகள், குடும்ப அமைப்புகளை கெடுக்கிறது, எல்ஜிடிபி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஆணு ஆணு திருமணம் செஞ்சுக்கிறது, பெண்ணு பெண்ணு திருமணம் செஞ்சுக்கிறது, கே செக்ஸு, இதெல்லாம் ப்ரொமோட் பண்ணுறது தான் வந்து இந்த அமைப்புகள். இதுக்கெல்லாம் வந்து இந்த தலைவர் யார் அப்படின்னா இந்த ஜார்ஜ் சோரஸ் தான். இவரை பற்றி நிறைய வந்து புத்தகங்கள் வந்திருக்கு, நிறைய வீ யூடியூப் வீடியோ அதே மாதிரி நெட்லலாம் இருக்குது. ஆனால் இதை வந்து யாரும் அந்தளவுக்கு வெளியில் பேச மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இன்றைக்கி வந்து டொனால்ட் ட்ரம்ப் பேசியிருக்காரு. அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, மோடி அவர் வந்து ஜார்ஜ் சோரஸே வந்து மோடியை வந்து பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ணிலாம் வந்து முன்னாடி ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டுருக்காரு. அதெல்லாம் கூட நீங்கள் நெட்டில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பர்சன். இப்போ சமீபத்தில் அமெரிக்கா வந்து யூஎஸ் எய்டு அப்படின்னு ஒரு சமீபத்தில் அமெரிக்கா பார்த்திங்கன்னா யூஎஸ் எய்டு, அதாவது United State Aid for International Development அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு உருவாக்கி இந்த மாதிரி வெளிநாடுகளுக்கெலாம் வந்து ஃபண்டிங் பண்ணுறது. அது வந்து ஆரம்பத்தில் வந்து உருவாக்கப்பட்ட நோக்கம் வந்து நல்ல டெவலப்மெண்ட்டுக்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் பின்னாடி பார்த்திங்கன்னா அதோட நோக்கமே வந்து இந்த மாதிரி கே செக்ஸு, இந்த மாதிரி தன்பால் ஈர்த்தல், இந்த மாதிரி இதுக்கு உருவாக்கி ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட கவர்மெண்ட்டே அழிக்கிறது. அந்த மாதிரி ஃபண்டிங் மாறி போனதுனால தான் டொனால்ட் ட்ரம்ப் வந்து என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா, எலான் மஸ்க்கு அவங்களாம் சேர்ந்து இன்றைக்கி வந்து அந்த ஃபண்டே வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. அதுக்கெலாம் முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜார்ஜ் சோரஸ் அப்படிங்கிற மேன் தான் வந்து பின்னாடி இருக்கிறது. இப்போ வந்து டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிற மாதிரி இந்தியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பத்தையும் கலவரத்தையும் உருவாக்குறதா இதுக்கு வந்து ஒரு நோக்கம் அப்படின்னு நீங்கள் இதுக்கு பின்னாடி நிறையா இருக்குது. இப்போ யார் யாரெல்லாம் இந்த எல்ஜிடிபியை வந்து கேன்வாஸ் ப்ரொமோட் பண்ணுறானோ அவருடைய ஆணிவேர் சல்லிவேர் போய் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜார்ஜ் சோரஸில் தான் இருக்கும். இப்போ நிறையா இந்த மாதிரி இந்த எல்ஜிடிபி, அதாவது ஆணு ஆணு சேர்றது, பெண்ணு பெண்ணு சேர்றது, ஆண் ஆணையை காதலிக்கிற மாதிரி படங்கள் அதெல்லாம் வந்துச்சுன்னா அதை ப்ரொமோட் பண்ணுவாங்க. இப்போ த சமீபத்தில் தமிழில் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினோட மனைவியார் பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுத்திருக்காங்க. அந்த படத்து பேர் தான் காதலிக்க நேரமில்லை. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் தமிழ் சினிமா கண்டிராத ஒரு கருத்தை வந்து அந்த படத்தை சொல்லியிருப்பாங்க, ஆணும் ஆணும் திருமணம் செஞ்சுக்கிறது மாதிரி. இப்போ இதெல்லாம் இவங்க இது இவங்களுக்கு பின்னாடி இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறையா விருதுகள், அவார்டு, அப்படியே பார்த்தீங்கன்னா மீடியாக்கெலாம் வந்து பாராட்டும், இது வந்து ஒரு புது முயற்சி அப்படின்னு சொல்லி. இப்போ இதெல்லாம் யார் ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு பின்னாடி இந்த ஜார்ஜ் சோரஸ் இருப்பார். அதே இந்த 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 மாதிரி கருத்துக்கள் நார்த்லேயும் சரி சவுத்துலேயும் சரி. இப்போ இதை வந்து கண்டு எதிர்க்கிறது வந்து பாஜக எதிர்க்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு ஆதரவு யாருன்னா காங்கிரஸ். இப்போ காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையிலே பார்த்தீங்கன்னா இந்த கே செக்ஸ் இருக்குது பாருங்கள், ஆணு ஆணு எல்ஜிடிபின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஆணு ஆணு திருமணம் செஞ்சுக்கிறது, பெண்ணு பெண்ணு திருமணம் செஞ்சுக்கிறது, அதை நாங்கள் அங் அங்கீகரிக்கிறோம் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு சொல்லி தேர்தல் அறிக்கையிலே காங்கிரஸோட இதில் இருக்குது. சமீபத்தில் ஜார்ஜ் சோரஸோட பையனும் ராகுல் காந்தி சந்திச்சுக்கிட்டதெல்லாம் வந்து பத்திரிகையில் செய்திகளாக வந்துச்சு. அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து ஒரு பெனட்ரேட் பண்ணி ஊடுருவி மக்களுடைய இதை மாற்றுறாங்க அப்படின்னு. ஸோ இதுதான் வந்து ஒரு செய்தி. இப்போ நம்ம நம்ம லிங்க் பண்ண வேண்டியது எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் பங்களாதேஷ் கவர்மெண்ட்டு, வங்கதேசத்தில் கவர்மெண்ட்டு கவிழ்ந்தது. அதனால தான் வந்து அதை அதை அந்த நாட்டோட அதிபருக்கு நாம் இந்தியா வந்து இன்ன வரைக்கும் ஆதரவு தர்றது. அதனால தான் அந்த ஆட்சியை கவுத்தது. அது ஒன்று. யூஎஸ்ஏஐடி அப்படிங்கிற அந்த ஃபண்டிங்கை ஃபுல்லாகவே வந்து டொனால்ட் ட்ரம்ப் ரத்து பண்ணது. தேர்தல் சமயத்தில் டொனால்ட் ட்ரம்ப் வந்து சுட்டுக்கொள்ள முயற்சி செஞ்ச ஃப நிகழ்வு. அதே மாதிரி இந்த மாதிரி கே செக்ஸு, கே செக்ஸ் அப்படின்னா ஆணும் ஆணும் திருமணம் செஞ்சுக்கிறது, ஒரே பால் தன்பால் ஈர்ப்பு, இதெல்லாம் நிறையா ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இன்றைக்கி வந்து சமூக வலைதளங்கள் நிறையா இருக்கும். இந்த மாதிரி செய்திகள்லாம் மீடியாக்கள் ஊடகங்கள்லாம் வரும். இதுக்கெல்லாம் காரணம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பர்சன் தான். அதனால் விழிப்புணர்வு அடைவோம். இந்த மாதிரி ஆட்களை வந்து புறம் தள்ளுவோம். எந்த ஒரு நிகழ்வு பார்த்தாலும் நம்ம பார்க்கக்கூடிய விதம் ஒன்று, ஆனால் அதற்கு பின்னாடி உள்ள செய்திகள் ஒன்று. இப்போ வந்து ஜார்ஜ் சோரஸ் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்தியாவில் தேர்தல் நடக்கையில் இந்த காங்கிரஸ் திருப்பி ஜெயிக்கணும், அதே மாதிரி அதாவது இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஜார்ஜ் சோரஸ் ஃபண்டிங் பண்ணி எலெக்ஷனை வந்து மேனிப்புலேட் பண்ணுவார். இது இப்படி தான் நடக்கணும், அப்படி தான் நடக்கணும் அப்படின்னு. ரெண்டாயிரத்தி ப பன்னெண்டு பதிமூணில் வந்து நம்ம லோக்சபா தேர்தலை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ முயற்சி செஞ்சுருக்காரு அப்படிங்கிற அந்த ஊழல் வந்து அதுக்கு வந்து கோடிக்கணக்கில் செலவு செஞ்சார் அப்படிங்கிறது இப்போ வெளியில் வந்திருக்கு. இப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸோட அப்போ வந்து ஜார்ஜ் சோரஸ் இந்த மாதிரி ஆட்களோட நெருங்கிய தொடர்பு இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து நார்த் இந்தியாவில் நிறையா டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆனால் சவுத்தில் இதை பற்றி எதுவுமே வர மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா சவுத்தோட மீடியா ஒட்டுமொத்த மீடியாவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அமைப்புகளோட லிங்க் இருக்குது. அதனால அதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. அனைத்தையும் தெரிஞ்சுக்கொள்வோம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.